ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஃபிஷ் கிரேவி எப்படி செய்கிறது, அது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து மீன் வந்து வறுத்து சாப்பிட பெரும்பாலும் நமக்கு பிடிக்காது. நம்ம டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட விரும்ப மாட்டோம். அப்போ அதுக்கு பதிலாக நம்ம ஃபிஷ்ஷை வந்து எப்படி வச்சு சாப்பிட்லான்னு யோசிக்கும் போது நம்ம கிரேவியாக செஞ்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஃபிஷ் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆயில் ஹீட் ஆனோடனே பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஓகே, இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. அதில் ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கட்டும். எப்பயுமே தக்காளி வெங்காயம் வதக்கும் போது அதில் கொஞ்சோண்டு சால்ட்டு ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரம் வந்து தக்காளி வெங்காயம்லாம் வந்து நல்லா வெந்து வரும். ஓகே, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்துக்குவோம். வந்து ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா மல்லி இதில் வந்து நம்ம தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதனால் மல்லித்தூளோட திக்னஸில் தான் இன்றைக்கி கிரேவி செய்ய போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். அதே மாதிரி வந்து மிளகுத்தூள் வந்து ரொம்ப முக்கியம். மிளகுத்தூள் தான் வந்து அந்த டேஸ்ட்டையே அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் மஞ்சத்தூள், அதே மாதிரி ஒரு பிஞ்ச் ஜீரகம் பொடி. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அவ்வளோதான். இதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபஸ்ட்டு திக்கு கிரேவியாக வந்துக்கிட்டோம். ஓகே, நம்ம கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து மீன் துண்டுங்களை சேர்த்துருவோம். ஓகே, இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு நல்லா வேக விட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து ஒரு அரை கப் மட்டும் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஒரு அரை கப் மட்டும். ஓகே, அவ்வளோதான். இப்போ இது ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மீனோடு சேர்ந்து இந்த தேங்காய் பால் மிக்ஸ் ஆகிக்கிட்டோம். அப்படி நம்ம மல்லித்தழை வந்து மேலே தூரி இறக்கிற வேண்டியதுதான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மீன்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இங்க பாருங்க, வெந்துருச்சு. ஓகே, நம்ம மல்லித்தழை தூரி இறக்கிற வேண்டியதான். ஓகே, அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நம்ம வந்து புளிலாம் போட்டு மீன் குழம்பா செய்வோம்ல, அதை விட இந்த மாதிரி நம்ம கிரேவியாக தேங்காய் பால் ஊற்றி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த கிரேவியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் நிறையா பேர் வந்து இப்போயுமே நம்ம பார்க்குற நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதே கிடையாது. சின்னோண்டு வேலை தான், பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் போய் தேடணுங்கிற அவசியம் இருக்காது. ஓகே, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.